ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு உன்னுடைய சனி பகவானான என்னை கடிந்து கொள்கின்றாய். சில சமயங்களில் உயிரை மாய்த்து கொள்ளலாம் எனவும் நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அப்படி நினைக்காதே என் பிள்ளையே. உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகின்றது. உன் முகம் வாட்டமாகி விடுகின்றது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கின்றாய், சொல்ல முடியாமலும் தவிக்கின்றாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகின்றாய். உதவிக்காக யாரும் இல்லை, புரிந்து கொள்வோரும் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகின்றாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டங்களை என் குழந்தைகளுக்கு ஒரு பொழுதும் நான் தருவது கிடையாது. தன் குழந்தை நிர்கதியாய் அழும் பொழுது எந்த தந்தையாவது மகிழ்வாரா? உன்னோடு சேர்ந்து உன்னுள் இருக்கின்ற நானும் அழுகின்றேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சனி பகவான் உன் முன்னாலும் பின்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உன்னுடனே வருவேன் என்று நினைவில் கொண்டு என்னுடைய பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். உன்னை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்துக் கொண்டு காப்பாற்றி வருகின்றேன். நீ எந்த வேலையாக சென்றாலும் உனக்கு முன்பாகவே நான் அங்கு சென்று இருப்பேன். பணம், பொருள், பதவி, அதிகாரம் படைத்தவர்கள் மட்டுமே பாக்கியம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை அது அல்ல. பாவங்கள் நீங்க பெற்றவர்களே உண்மையான அதிர்ஷ்டசாலி ஆவார்கள். அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை தரும். எனவே நீ தெரிந்தோ தெரியாமலோ நீ ஒருவருக்கு செய்த தவறை உணர்ந்து அதற்காக வருந்தி எப்பொழுது என்னிடம் நீ வழிபடுகின்றாயோ அன்றே உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு பெறுவாய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்துவிடு. உன்னால் முடிந்த நன்மையை நீ பிறருக்கு செய்து கொண்டே இரு. நிச்சயம் அதுவே உன்னை இக்கட்டான நிலையிலிருந்து காப்பாற்றும்.
தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர். பிறருடைய அவசொற்கள் உனக்கு ஒரு பொழுதும் தீங்கிழைக்காது. நெருப்பு என்றால் வாய் சுட்டு விடுமா என்ன? அவர்கள் உன்னை பற்றி புறம் பேசினால் நீ அதற்காக கவலைப்படாதே. என் பிள்ளையாகிய உன்னை பற்றி உன்னுடைய அப்பாவிற்கு நன்றாகவே தெரியும். அந்த பாவ செயல்களில் வினை செய்தவர்களையே போய் சேரும். நீ அமைதியாக இரு. இதனால் நீ என்றும் தாழ்ந்து போக மாட்டாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உன் கர்ம வினைகளை அழித்து உனக்காக உதவவே நான் இதை செய்யும்படி கூறுகின்றேன். கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நடக்குமா என்று கேட்காதே, நடக்கும் என நம்பு. அந்த நம்பிக்கையே உனக்கு தேவையானவற்றை கிடைக்கும்படி செய்யும். நீ வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறி சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ நடக்குமா நடக்காதா, எனக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கப் போகின்றது என்று நினைத்த உனக்கு உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு என்னுடைய ஆசீர்வாதத்தோடு வாழ்வாய். கவலைப்பட்டது போதும். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நீ இனி சந்தோஷம், மகிழ்ச்சி என சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் வாழ்வாய். உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக என்றும் என் பிள்ளையாகிய உனக்கும் உன்னுடைய குடும்பத்தினருக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் என்றும் நான் துணையாகவே இருப்பேன். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. உலகத்தை ஆள்வது யார் என்று கேட்டால் சனி பகவான் என்று சொல். உன்னை யார் என்று கேட்டால் சனி பகவானின் பிள்ளை என்று சொல். அன்பு குழந்தையே, விரைவிலேயே உனது பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன அமைதியையும் அளிப்பேன். இது என் சத்திய வாக்கு. கவலை கொள்ளாதே. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ படும் கஷ்டம் எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் மீது உனக்கு அளவு கடந்த கோபம் வரும். என் மீது உள்ள நம்பிக்கை முற்றிலுமாக போய்விடும். ஆனால் இதையெல்லாம் நான் அமைதியாகத்தான் உன்னிடம் பார்த்து கொண்டுள்ளேன். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன் கர்மாவை நான் குறைத்து கொண்டிருக்கின்றேன். கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப்போகின்றாய். இது என் வாக்கு. என்னை நம்பு, என்னிடமே நீ பேசு. நான் அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான நல்ல காலம் விரைவில் பிறக்கும். எனது வார்த்தைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். என் மீதே உனது கவனம் திருப்பப்படட்டும். எந்த ஒரு பெரும் முயற்சியையே இல்லாமலேயே உங்கள் லட்சியத்தை அடையும்படி நான் செய்வேன். என்னுடைய செயல்கள் அனைத்தும் வியப்புள்ளவை, மதிப்புள்ளவை, வெகு நாட்களாக நிலைப்பவை. நாளடைவில் உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். இதற்காக நான் உங்களிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்தோடு பொறுத்திருத்தலுமே ஆகும். என் தங்கமே, திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னுடைய பயம் உனக்கே தெரியாமல் உன்னை விட்டு விலகும். நீ என்னுடன் இருக்கின்றாய் என்று தெரிந்த பிறகு பயமே உன்னை பார்த்து பயப்படும். துணிந்து செல், நான் இருக்கின்றேன் உன்னோடு. வீசுகின்ற வாசனையை பொறுத்தே மலர்கள் மதிக்கப்படுகின்றன. பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்தே மனிதர்களும் மதிக்கப்படுகின்றார்கள். அதே போல நீ எவ்வளவு பொறுமையுடனும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றாயோ நானும் அவ்வாறே உன்னுடன் இருப்பேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனதிற்குள் சுமந்து கொண்டிருக்கும் பாரத்தை எனது பாதங்களில் சமர்ப்பித்து விடு. அதை தாங்க உன்னுடைய தந்தை நான் இருக்கின்றேன். நீ எந்த கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இரு. என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் நிச்சயமாக தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் அல்ல, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உறவுகளும் அல்ல. காலமும் சில சூழ்நிலைகளும் உணர்த்தும் யார் யார் எப்படி என்று. உன்னுடைய கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ சிந்திய கண்ணீரும் பட்ட துன்பமும் மனிதர்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் இந்த தெய்வத்திற்கு தெரியும் உனது வலி என்னவென்று. கவலையை விடு. பக்தி வேறு, சரணாகதி வேறு. எனக்கு கூட என்பது பக்தி. எதை கொடுத்தாலும் என்னிடம் இரு என்று கூறுவது சரணாகதி. நல்லவனை மிக நல்லவனாக்க இறைவன் நடத்தும் பரீட்சைதான் வேதனைகளும் சோதனைகளும். அதை நீ கடந்து விட்டால் உன் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்க பழகு. எந்நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திரு. அது தருகின்ற நம்பிக்கையை வேறு எதனாலும் தர முடியாது. தியாகம் செய்வதற்கும் மன்னிக்கவும் நன்றி கூறவும், தியாகம் செய்வதற்கும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் தெரிந்து கொண்டு விட்டால் போதும். உன்னுடைய மகிழ்ச்சியையோ அமைதியையோ நீ தேடி ஓட வேண்டியது இல்லை. அவை அனைத்தும் தாமாகவே உன்னை தேடி வரும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.